ஹலோ ஆல், கமருதீன் பாரு இவங்களை பற்றி நிறைய தப்பான விஷயங்கள் வந்து ஷோ நடக்கும்போது வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி மக்கள் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்குது, நடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு. ஆனால் பாரு வந்து எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சின்சியராக தான் இருந்தாங்க. அவங்களோட இமோஷன் என்ன இருந்ததோ அது வந்து அந்த கேமில் காமிச்சிருந்தாங்க. கோவம், சண்டை, அழுகை. ஸோ பிக் பாஸில் இருந்த வரைக்கும் பாரு வந்து கமருதீன் அட்ரஸ் பண்ணது நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வருக்கு கீழே அந்த மாதிரி தான் வந்து, அதாவது மோர் தேன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற மாதிரி தான் வந்து விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுக்கும்போது கூட அது சொல்லி கலாய்ச்சி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுடைய மோர் தேன் ஃப்ரெண்ட் ஃபீலிங் இருக்குல்ல, ஸோ இவங்க கூட சேராதீங்கன்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கே சொன்னேன். கமருதீனோட கேமு பாசிட்டிவாகவும் பாருவோட கேமு நெகட்டிவாகவும் இருக்குது. ஸோ கமருதீன் வந்து பாரு கூட சேர்ந்தா நெகட்டிவாக விளையாடுறான்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி ரெண்டு மூணு இடங்களில் வந்து கமருக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு கொச்சப்படுத்திருக்காங்க அவங்களோட உறவை. வெளியே பார்க்குற ஆடியன்ஸு எஸ்பெஷலி பாரு ஹேட்டர்ஸ் வந்து எவ்வளோ கேவலமான பேர்லாம் வந்து கூப்பிட்டுருக்காங்க பாருவை. ஒரு பொண்ணுன்னு கூட நினைக்காம இவங்க வந்து என்னென்னமோ வந்து பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. இப்போ கூட அப்படி தான் வந்து கூப்பிட்றாங்க. இதுங்க எல்லாமே வந்து வேணும்னே தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போது பார்வதி வந்து திரும்பி வந்துட்டாங்கல்ல ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்தபோது பாரு, நான் வந்து என்னோடய கேம் எப்படி இருந்ததுன்னா நான் எல்லாமே வந்து ரொம்ப ரியலாக இருந்தேன் என்னோடய இமோஷனுக்கு. ஸோ எல்லாமே வந்து உண்மையாக தான் நான் காமிச்சிட்டு இருந்தேன். என்னோடய கோபம், அழுகை, சண்டைகள், அதே மாதிரி நான் பிக் பாஸில் காதலிச்சிருக்கேன். ஸோ காதலிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட் டைம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீலிங் அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும் நான் இப்படி தாண்டா பேசுவேன், வெளியே போய் எல்லாமே பார்த்தா தான் என்னால் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கமருதீன் கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை பார்வதி வந்து இவ்வளோ டைம் எடுத்ததுக்கு, அதாவது ரெட் கார்டு கொடுத்ததுலேருந்து அன்டில் அந்த ஃபினாலே வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை இல்லை பாருக்கிட்ட இருந்து. அப்போ இவ்வளோ நாளாக வந்து பார்வதி வந்து எல்லாமே வந்து பார்த்துருக்காங்க, எல்லா எபிசோடும் பார்த்துட்டு தான் வந்து அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க போல். ஸோ கமருதீன் வந்து ரியலாக இருக்காங்க, நானும் அதே மாதிரி ரியலாக இருக்கேன் அந்த மாதிரி வந்து அவங்க யோசிச்சிருக்கலாம். ஸோ முதல்ல முதல்ல வந்து பாரு வந்து நான் வந்து காதலிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கமருதீனை பற்றி. ஆனால் இந்த விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு கமருதீன் வர சொன்னாங்கல்ல, அப்போது விஜய் சேதுபதி திருப்பியும் வந்து அதே டாபிக் வந்து இன்டைரக்டாக சொல்கிறாங்க. நாங்களும் நிறைய தடவை சொல்லியாச்சு, ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி தெரியல, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கமருதீன் கிட்டே வந்து பேசினாங்க. திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை வந்து பல தடவை சொன்னால் அது உண்மையாகாது விஜய் சேதுபதி சார், அது மாதிரி தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, பாரு கூட சேர்ந்து தான் இப்படி ஆனேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இன்டைரக்டாக சொல்கிறீங்க. ஏன்னா பாரு கமருதீன் வந்து அவங்க ரிலேஷனில் உண்மையாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதுதான் நம்ம ஆடியன்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க.
அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்வதி விஜய் சேதுபதி கிட்டே வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு மறுபடி கொடுத்துட்டாங்க பாருங்க, நான் காதலிச்சிருக்கேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாளாக இருந்த பார்வதி வாயிலிருந்து அந்த ஒரு வேர்டு வரவே இல்லை. ஸோ எல்லாமே வந்து பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசைட் பண்ண பிறகு தான் பாரு அவங்களுடைய லவ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளியே இருக்கிற சில டேஷ்லாம் இருக்காங்கல்ல, அவனுக்கு என்ன பண்ணுறாங்க, திருப்பியும் வந்து அந்த ஒரு வேர்டை யூஸ் பண்ணி அவளை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி திருப்பியும் அதே பேர் வச்சு தான் வந்து இவனுங்க பார்வதியை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, அவள் தான் வந்து லவ் பண்ணுறான்னு சொல்கிறாள். அந்த வீட்டில் இருக்கிற சில ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்க, அவங்க மாதிரி வந்து ஒவ்வொரு பையன்கிட்டையும் வந்து உட்காந்து பேசல. பாரு அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் வந்து உண்மையாக இருக்கிறது கமருதீனுக்கு. இதில் உங்களுக்கு என்னடா பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது.